அண்ணா வணக்கண்ணா.
இந்தாங்கக்கா.
நம்மளது மாடு என்ன விலைங்கண்ணா?
நான் அறுபத்தஞ்சி ரூபா சொல்லுவேன்.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. ஓகேண்ணா. சென மாடுங்களாண்ணா, கை கறவைங்களா?
சென சென மாடு.
சென மாடுங்க.
ஆமாம்.
நம்மளுக்கு எத்தனை மாதம் ஆயிருக்கு?
இன்னும் ஒரு பத்து நாள் போட்டுடலாம்.
இன்னொரு பத்து நாள் கன்று போடும். எப்படி நாட்டு ரகமாண்ணா எப்படிங்க?
கொஞ்சம் சிந்து மாடு தான், ஊசி கிராஸ்.
ஆ, ஊசி கிராஸுங்க. சரிங்க. பால் எப்படி நம்மளை எதிர்பார்க்கலாங்க?
அண்ணா பால் ரெண்டு நேரம் ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்.
பாஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு முளை பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து.
முளை பல்லுங்க. சரி சரி சரி. என்ன எப்படி ஃபைனல்ண்ணா?
அறுபத்தஞ்சி ரூபா சொல்லுங்க, ஒரு அறுபது ரூபாயின்னு கொடுக்கலாம்.
ஆறாயிரம் ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஆ.
சரி. நம்மளது என்ன விலைங்கண்ணா மாடு?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்ண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா. சென மாடுங்களா கை கறவைண்ணா?
சென மாடு.
சென மாடு. இன்னும் எவ்வளோ நாளில் கன்று போட்டுருங்க?
இன்னொரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகுங்க. எத்தனை பல்லுண்ணா மாடு?
நாலு பல்.
நாலு பல் மாடு. ஓகே. பால் எப்படி எதிர்பார்க்கலாம் நம்மளுது?
பால் ரெண்டு நேரம் ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பார்க்கலாம்.
ம் ம்
எப்படி என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாண்ணா?
ம்
என்ன விலைன்னா கொடுக்க கொடுக்குற ஐடியாங்க?
ஒரு அறுபது ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க.
அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
ஓகே. நம்மளுது என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
என்ன ஐம்பது ரூபா சொல்லுதுங்க.
நம்மளுது என்ன விலை சொல்லுதுங்க? ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. ஓகே. சென்னையானா கே கறவைங்களாண்ணா?
செனை
சென்னை ஏறும். இன்னும் எவ்வளோ நாள் கன்று போடும்?
ஒரு பத்து நாளையில் போட்டுக்கோங்க.
பத்து நாளில் போட்டுருக்கோம். சரிங்கண்ணா. பாலில் எப்படி எதிர்பார்க்கலாம் நம்மளுது?
பால் காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ரெண்டாயிரம்.
சாயங்காலம். சரி சரி சரி. எத்தனை பல்லுங்கண்ணா?
என்னங்க பல்லு சேர்ந்துருச்சு.
பல் எத்தனைங்க? பல் சேர்த்து இப்போ கொடுக்கலான்னு எப்படி ஒன்று ரெண்டு மூணு பின்னா கொடுக்கலாமா இல்லை அதே எடுத்தாங்களா?
எப்படிங்க?
கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு ஆயிரம் ஐநூறு குறையுமா?
ஆ
குறைச்சி பேசிக்கலாம்.
இந்தாண்ட பக்கம் இந்த சைடு அது திங்காது, கீழே கறந்து.
நம்ம இதில் என்ன விலைங்கண்ணா மாடு?
இது எல்லாமே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
மு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரேஞ்சு.
ஆ ஏன் எல்லாம் கை கறவை தான்.
இல்லை கைக்கறவை என்ன? கைக்கறவை தான்.
இது வந்து சென மாடு.
செனை மாடு. ஓகே ஓகே.
ஆ நாலு மாதம் செனை.
நாலு மாதம் செனை. எத்தனை பல்லுண்ணா இருக்குது இதுக்கு?
இதெல்லாம் கடமுளப்பு.
கடை முளப்பு.
ம் ஆ
ஓகே. முப்பத்தஞ்சு ரூபா ரேட் சொல்கிறீங்க. சரிங்கண்ணா. ஓகேங்க. எல்லாம் நம்ம அதெல்லாம் நம்மளுதாண்ணா? கெச்சப்பெல்லாம்
ஆ இது எல்லாமே நம்மளுக்கு தான். இது
எல்லாமே நம்ம இது கெச்சப்பில் என்ன ரேட்ண்ணா வரும் நம்மளுது?
எதுங்க?
இந்த கெச்சப், இந்த கருப்பு சட்டை.
இதா?
ம்.
இது அவருது அவருது அவருக்கு ஆ
ஓ, அவருதுங்களா? ஓகே. சரிங்க.
நம்ம இந்த ரெண்டு மட்டும் தானேங்க அண்ணா?
ஆ இது
இந்த ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா ரெண்டு இல்லைங்களா?
ஆ
சரி ரைட். நம்மளது என்ன விலைங்கண்ணா சொல்லுது? நம்மளதில் என்ன விலைங்கண்ணா சொல்லுது? கோயில் ஆகுறதுங்களா? சரி சரி சரி.
முப்பத்தஞ்சு சொல்லு.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ம் மாடு நாற்பது ஐம்பது நாற்பத்தஞ்சி ஐம்பத்தஞ்சி
ஓகே ரைட்டு. ம் நம்மளது என்ன விலைங்கண்ணா?
அப்படி நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா சொல்லுது.
ஆ.
ஓகே.